இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த காணியோட உரிமையாளர்கிட்ட டெலிஃபோன் நம்பர் வந்து சைபர் எழுபத்தேழு நாற்பத்தொம்பது ஐம்பத்தாறு தொள்ளாயிரத்தி பதினேழு என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு வந்து நீங்கள் வந்து தொடர்பை ஏற்படுத்தினீங்கன்னு சொன்னால் அவரோட வந்து நேரடியாக வந்து நீங்கள் வந்து சிரமப்பட்டு தான் எடுக்க வேண்டியதாக இருக்கும்.
ஒரு.
ஆனால் இது இது வந்து வீடு கட்டினபடி மின்சார இணைப்பு இருக்குது, மலசல கூட வசதி இருக்குது, அதே சமயம் நிறைய பயன் தரக்கூடிய மரமும் இருக்குது. அதை விட மாட்டுக்கொட்டில் வரை இருக்குது. அதாவது வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு கால்நடை வளர்க்க போகிறீங்கன்னு சொன்னால் கூட அதுக்கான. Hi hello viewers, welcome back to my YouTube channel. யாராவது சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் ஒரு காணி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அதை வந்து மட்டுவில் தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்கா. மட்டுவில் தோப்பு வீதி என்ற இடத்துல தான் வந்து விற்பனைக்காண்டி வந்திருக்குது. அது வந்து தோப்பு வீதி என்றக்க நீங்கள் யோசிப்பீர்கள் கிட்டவோ இல்லை உள்ளுக்கோன்னு சொல்லி கொஞ்சம் உட்புறமாக தான் இருக்குது. ஆனால் வந்து மெயின் ரோட்டுக்கு கிட்டவாக தான் இருக்குது. அது வந்து இடையில ஒரு வைர கோயில் ஒன்று இருக்குது. அந்த வைர கோயிலுக்கு முன்னுக்கு தான் இந்த காணி இருக்குது. இந்த காணி வந்து மிகவும் குறைந்த விலையெல்லாம் விற்பனைக்கு வந்திருக்கு. அதிக கூடின விலையான இல்லை, குறைந்த விலையானும் இல்லை, ஒரு மிதமான விலை. இந்த விலையை தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து நாலு பிறப்பு காணி. வாங்க தொடர்ந்து காணியை சுற்றி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து காணின்ற முன்பக்கம் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ நாங்கள் வந்து உள்ளுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த காணி வந்து பாருங்க, எல்லா இடம் வந்து தென்னை வாழைன்னு நிறைய நிற்கிது. நிறைய வந்து பயன் தர்ற மரங்கள் வந்து நிற்கிது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பாக்கெல்லாம் நிற்கிது. பாக்கு நிறைய பாக்கு கண்டெல்லாம் முன்னுக்கு வச்சிருக்கணும். அதை விட காய்க்கிற பாக்கு மரமும் நிறைய நிற்கிது. இங்கே பாருங்க, இப்போ வந்து காய்ச்சும் கிடக்குது பாக்குகளை பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, இது வந்து ஒரு அளவான வீடு, மிகப்பெரிய ஒரு வீடு ஒன்று இருக்குது முன்னுக்கு பாருங்கோ. அதிசயம் இஞ்சால பார்த்தீங்கன்னா தண்ணி டேங்கெல்லாம் உயர்த்தி கிடக்கு. அதை விட கல்லெல்லாம் வந்து பறிச்சபடி இப்படியே தான் வந்து காணி விற்பனைக்கு வந்து வரப்போகுது. இங்கே பாருங்கோ, வந்து இப்போ மின்சார வசதி எல்லாம் இருக்குது இந்த வீட்டுக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து வீட்டின் உரிமையாளர் வந்து வெளியில் சென்றிருக்கிறபடியாக அவர்கிட்ட திறப்பு வந்து வண்டியெல்லாம் போயிட்டு இப்போ உரிமையாளர் தான் சொன்னவேல் இதை வந்து ஒரு காணொலியாக போட சொல்லி அதை வந்து நீங்கள் பார்த்துட்டு இந்த வீட்டை வந்து வேண்டுறாக்கள் வந்து நேரடியாக வந்து அவரோட வந்து தொடர்பு கொள்ளலாம். அவன் நம்பரை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணி விடுறேன். இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, ஜம்பு எல்லாம் நிற்கிது, ஜம்பு. அதே சமயம் இங்கே பாருங்க, இங்கே இது வந்து ஒரு ஆள் துளை கிணறு, குழாய் கிணறுன்னு சொல்கிறது. அந்த கிணறு தான் இங்கே வந்து இருக்குது. பாருங்கோ, குழாய் கிணறுலாம் இருக்குது. இஞ்சால பின்னுக்கும் வந்து தென்னை நிற்கிது. அதே சமயம் முருங்கை நிற்கிது. முருங்கை, கறிவேப்பிலை மரம் எல்லாமே வந்து இங்கே நிற்கிது. இங்கே பாருங்க, இதில் வந்து ஒரு பெரிய முருங்கை ஒன்று நிற்கிது, பார்த்தீங்கன்னா தெரியும். அதே சமயம் இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கறிவேப்பிலை மரம். பாருங்க எப்படி நிற்கன்னு சொல்லி. இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் மலசல கூட வசதி கூட இருக்குது. மலசல கூட வசதி. அதே சமயம் இஞ்சால ஒரு மாட்டுக்கொட்டிலும் இருக்குது. மாட்டுக்கொட்டில் பாருங்க, அதுக்கு வந்து மின்சார இணைப்பெல்லாம் வந்து செய்திருக்கணும். பாருங்க, சுவிட்ச் போர்டெல்லாம் வந்து இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, இது வந்து மாட்டுக்கொட்டில். இப்போ நீங்கள் வந்து இந்த காணியை இந்த வீடு வந்து வேண்டுனீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டோட வந்து மாட்டுக்கொட்டில் இருக்குது, மலசல கூட வசதி இருக்குது, மின்சார வசதி இருக்குது, சகல வசதிகளும் வந்து இங்கே வந்து காணப்படுது. பார்த்தீங்கன்னாலே தெரியும். இது வந்து இன்னொரு ஓரிரு வருடங்களில் வந்து இது ஒரு பயன் தரக்கூடிய தென்னை மரமாக இருக்கும். இப்போ வந்து தென்னை வளர்ந்துட்டுது. இன்னொரு ஒரு ஒரு வருஷத்தில் இது வந்து காய்க்கக்கூடிய நிலைமையில வந்துடும். இப்போ வந்து பாக்கு மரம் வந்து காய்ச்சி கொண்டு இருக்குது. இது வந்து வீட்டுண்ட சைட் பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லா பக்கமும் வந்து நல்ல கதவு வந்து போட்டு கிடக்கு. வேப்ப மர கதவுகள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். கூட வந்து இங்கே வந்து இயற்கை சூழல் நிரம்பி தான் காணப்படுது. நல்ல பச்சை பசைலன்னு இருக்கும். இது வந்து வயலை அண்மித்த பகுதி. அதாவது வந்து இந்த காணிக்கு பக்கத்தில் வந்து வயல் இருக்குது. வயலுக்கு வயலை அண்மித்த பகுதியெலாம் இது இருக்குது. இப்போ நீங்கள் வயலை அண்மித்த பகுதியில் நினைப்பியல் மேற நேரத்தில் தண்ணி நிற்கும் உண்டு. அது வந்து தண்ணி நிற்கிற தன்மை வந்து சரியான குறைவு என்று சொன்னால் அங்கால வந்து வாய்க்கால் வாய்க்கால் இருக்குது. வாய்க்கால் சீராக இருக்கிறபடியாக வந்து இங்கே இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து அப்படியே ஓடிடும். கூடுதலாக வந்து தண்ணி வந்து இதுக்கு வந்து நிற்கிறது இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இங்கே வேலியெல்லாம் வந்து நல்ல சீராக காணப்படுது. அதே சமயம் இந்த காணி வந்து ஒப்படைக்க வந்து இப்போ இந்த வேலியெல்லாம் வந்து சீராக்கி கொடுப்படும். அந்த வேலியெல்லாம் வந்து வெட்டி நீட்டாக்கி அடைச்சி கொடுப்பினா இந்த காணி விற்க. இங்கே பாருங்க, இங்கே எல்லாம் இது வந்து இந்த வீட்டின் பின்புறம். பின்புறத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும். பின்னுக்கெல்லாம் வந்து ஜன்னல்லாம் போட்டு கிடக்கு. அதே சமயம் இங்கே வந்து டபுள் ஜன்னல் போட்டு கிடக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். இதை பாருங்க, இதுதான் வந்து தண்ணி டேங்க். வந்து தண்ணி டேங்கெல்லாம் வந்து உயர்த்தி கிடக்குது. இது பார்த்தீங்கன்னா தெரியும். இது அதே சமயம் சில வாழை நிற்கிது, மலை வேம்பு நிற்கிது. அதே சமயம் சில வாழை மற்ற மா நிற்கிது. பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, நிறைய மரங்கள் வந்து இங்கே வந்து நிற்கிது. இதுதான் வந்து இந்த காணியின் தற்போதைய நிலை. இதை வந்து விற்பனைக்கு தயாராக இருக்கிற ஒரு காணி. இந்த காணி வந்து விற்க வந்து ஃபுல்லாக வந்து கிளியர் பண்ணி தான் இந்த காணியை வந்து கொடுக்கணும். அதை வந்து அழகாக்கி தான் இந்த காணியை வந்து ஃபுல்லாக வந்து புல் ஒன்றும் இல்லாமல் அதே சமயம் வேலியெல்லாம் வந்து கிளியர் பண்ணி அதை அடைச்சி நீட்டாக வந்து கொடுப்பினோம். தேவையான ஆட்கள் வந்து நான் த நான் தரப்போகிற டெலிஃபோன் நம்பருக்கு வந்து கண்டெக்ட் பண்ணிங்கன்னு சொன்னால் வந்து நேரடியாக வந்து காணி உரிமையாளரை வந்து நீங்கள் அது தொடர்பு ஏற்படுத்தி கொள்ள முடியும். தொடர்ந்து வாங்க வாங்க போய் பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த காணியோட உரிமையாளர்கிட்ட டெலிஃபோன் நம்பர் வந்து சைபர் எழுபத்தேழு நாற்பத்தொம்பது ஐம்பத்தாறு தொள்ளாயிரத்தி பதினேழு என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு வந்து நீங்கள் வந்து தொடர்பை ஏற்படுத்தினீங்கன்னு சொன்னால் அவரோட வந்து நேரடியாக வந்து நீங்கள் வந்து கழிச்சு கொள்ள இயலும். அதாவது இந்த காணி என்ன விலை, என்ன மாதிரி, என்ன விலை குடுப்பியல் என்று சொல்லி சகல டீட்டெயிலும் வந்து அதாவது விளக்கங்களை வந்து நீங்கள் வந்து அவர்கிட்ட வந்து தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
மீண்டும் ஒரு முறை சைபர் எழுபத்தேழு நாற்பத்தொம்பது ஐம்பத்தாறு தொள்ளாயிரத்தி பதினேழு என்ற தொலைபேசி இல இலக்கத்திற்கு அழைப்பை ஏற்படுத்தி நீங்கள் வந்து அவரோட காய்ச்சிங்கன்னு சொன்னால் இந்த காணியின் விலை விலையல் அந்த என்ன விலைக்கு தரவியல் தரமாட்டியல் அந்த சொல்லி சகல டீட்டெயிலையும் வந்து நீங்கள் வந்து அவர்கிட்ட பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கோ, மிகவும் இப்போ இந்த காணி வண்டிக்கு வந்து ஒரு ஆழ்துளை கிணறு அடிக்கிறண்டா வந்து இப்போ வந்து குறைந்தது ஒன்றரை லட்சம் வந்து செலவாகும். இப்போ இந்த காணி வேண்டிங்கன்னு சொன்னால் வந்து இந்த குழாய் கிணறு வந்து இலவசம். இந்த குழாய் கிணறு அடித்தபடியே வரும். அதே சமயம் இங்கே பாருங்க, நிறைய பயன் தரக்கூடிய மரமெல்லாம் நிற்கிது. கொய்யா நிற்கிது, அதே சமயம் ஜம்புநாவல் நிற்கிது, பாக்கு நிற்கிது, தென்னை நிற்கிது, மா நிற்கிது. எல்லாமே வந்து எனித்தாம் வந்து பயன் தர போகுது. அதே சமயம் இப்போ வந்து பாக்கு வந்து பயன் தந்து கொண்டிருக்கு. அது வந்து இப்போ வந்து காய்ச்சி வந்து பாக்கெல்லாம் வந்து ஆய ஆயிரம் எல்லாம் மேலே கிடக்கு. பாருங்க, அதிகளவான விளைச்சலை தரக்கூடிய பாக்கு மரமெல்லாம் நிறைய நிற்கிது பாருங்க. இதில் வந்து இப்போ வந்து இதெல்லாம் வந்து இதில் வந்து பாக்கு வந்து ஆயலாம். அதே சமயம் கீழேயும் வந்து நிறைய பாக்குகள்லாம் வந்து நிற்கிது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்னையெல்லாம் வந்து இன்னும் ஒரு ஓரிரு வருடங்களில் வந்து பயன் தரக்கூடிய தென்னையும் இருக்குது. அதே சமயம் புதிதாக வந்து இப்போ வந்து ஒரு வருஷம் நட்டு வந்து ஒரு வருஷம் ஆகுது. இந்த தென்னையில் வந்து நிலத்தில் நாட்டி வந்து ஒரு வருஷம் ஆகுது. அதே சமயம் இந்தியாவில் வந்து இருக்கும் முருங்கை எல்லாம் வந்து நிற்கிது. இந்தியாவில் வந்து கருவேப்பிலை மரம். இப்போ கருவேப்பிலை எல்லாம் வந்து இப்போ வீடு வழியை உண்டாக்குறது வந்து சரியான ஒரு கஷ்டமான விஷயம். ஆனால் வந்து இங்கே வந்து கருவேப்பிலை எல்லாம் வந்து நார்மலாகவே பெரிய மரமாக நிற்கிது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அதே சமயம் மலை செலவு கூட வசதி கூட இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஒரு வீடு கட்டுறது வந்து எவ்வளோ காஸ்ட், அதாவது நிறைய வந்து காசு வந்து செலவாகும். ஆனால் வந்து இது வந்து கட்டின வீட்டோட மலை செலவு கூட மாட்டு மாட்டு கொட்டில் மற்றது குழாய் கிணறு போன்ற பல விடயங்களை வந்து நீங்கள் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே அதை விட தென்னை மரம், பாக்கு மரம், கருவேப்பிலை, மா, முருங்கை போன்ற பல மரங்களை வந்து நீங்கள் பயன் தரக்கூடிய மரம். இப்போ பயன் தராத மரம் இல்லை, எல்லாமே வந்து பயன் தரக்கூடிய மரம் தான் வந்து இங்கே வந்து கூடுதல் அதிகமாக இருக்குது. அதை விட வந்து கொய்யா வந்து கொய்யா மரத்தையும் வந்து நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வேலியெல்லாம் வந்து இப்போ வந்து ஒரு சீரற்ற நிலையில் இருக்குது. இந்த காணி வந்து விற்பனைக்கு நீங்கள் வேண்ட தயார்ன்னு சொன்னால் இந்த வேலியெல்லாம் வந்து நீட்டாக வந்து கிளியர் பண்ணி உங்களுக்கு வந்து அடைச்சி தருவினோம். அதாவது வந்து ஒரு பிள்ளையெல்லாம் ஒரு வேலியில் வந்து வேலியே வேலி மாதிரி நீட்டாக வந்து அடைச்சி தருவினம். பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி. வாழையெல்லாம் வந்து இங்கே அதிகமாக காணப்படுது. இப்போ நீங்கள் வந்து வாழையில வந்து தண்ணீர் வச்சு இன்னும் வந்து பராமரிச்சிங்கன்னு சொன்னால் இன்னும் வந்து நிறைய வந்து பயன் தரக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து வயலில் பின்பக்கம், அதாவது காணியில் வந்து பின்பக்கம், பின்பக்கத்தில் வந்து வயல் வயல்கரை சைட் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கா இந்த வீட்டை சுற்றியே நிறைய வீடுகள் வந்து இருக்குது. இப்போ இது குடிமனை இல்லாத பகுதி என்று இல்லை, இதை சுற்றி வந்து நிறைய வீடுகளும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த வீட்டுக்கு பின்னாலே ரெண்டு மூணு வீடு இருக்குது. அது சமயம் முன்னுக்கு இதில் ஒரு வீடு ஒன்று இருக்குது பாருங்க. இது வந்து தனி தனியாக ஒரு ஒதுக்கப்பட்ட இடம் மட்டும் இல்லை, ஃபுல்லாக வந்து சுற்றி வந்து நிறைய வீடுகள் இருக்குது. இந்த வீடுகளுக்கு மத்தியில் தான் வந்து இந்த கா காணியும் வீடும் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. பாருங்க, மின்சார வசதி கூட அதிகம் மின்சார வசதி கூட இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒரு புதிய மின்சார இணைப்பு எடுக்கணும்னா கூட ஒரு பெரிய ஒரு சிரமப்பட்டு தான் எடுக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் இது இது வந்து வீடு கட்டினபடி மின்சார இணைப்பு இருக்குது, மலசல கூட வசதி இருக்குது. அதே சமயம் நிறைய பயன் தரக்கூடிய மரமும் இருக்குது. அதை விட மாட்டுக்கொட்டில் வர இருக்குது. அதாவது வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு கால்நடை வளர்க்க போகிறீங்கன்னு சொன்னால் கூட அதுக்கான சகல வசதிகளும் வந்து இங்கே வந்து காணப்படுது. அதை விட வந்து டேங்க் எல்லாம் வந்து உயர்த்தி இருக்கணும் பாருங்க. இப்போ இவ்வளோ வசதியோட கூடின ஒரு வீடு காணி விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்களும் யாராவது வந்து இந்த காணி வீடை வேண்டும்னு சொன்னால் நேரடியாக உரிமையாளரோட வந்து தொடர்பை ஏற்படுத்தினீங்கன்னு சொன்னால் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அவர்கிட்ட உரிமையாளர்கிட்ட டெலிஃபோன் நம்பர் வந்து சைபர் எழுபத்தேழு நாற்பத்தொம்பது ஐம்பத்தாறு தொள்ளாயிரத்தி பதினேழு, சைபர் எழுபத்தேழு நாற்பத்தொம்பது ஐம்பத்தாறு தொள்ளாயிரத்தி பதினேழு என்ற இலக்கத்துக்கு வந்து தொடர்பை ஏற்படுத்தினீங்கன்னா வந்து அவரோட வந்து கதைத்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இது போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன்.